அந்த இருவரையும் பனு குரைதா என்ற எதிரிகளுக்கு எதிராக எதிராக நடந்த யுத்தத்தில் ஒரே சஃப்ல வச்சாங்க. ஒரே சஃப்ல வச்சாங்க. என்ன புரியுது? இந்த விஷயத்தில் கருத்து வேற்றுமை வருவதால் நீங்க சத்தியம் நீங்க அசத்தியம் பிரியக்கூடிய வழி இல்லை இது. நீங்க ஹக்க நீங்க பாத்தில் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை இது. இது புரிதல் வரும், வந்துதாகும். இப்படி ஏராளமான விஷயம். ஒரு முறை அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை நடத்துறாங்க காலையில ஃபஜ்ருடைய நேரத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு. ஜுனூபுடைய காலத்துல குளிப்பு கடமையாகி குளிக்காம தொழுகை நடத்துறாங்க. சஹாபாக்களுக்கு ஆச்சரியமா போச்சு, என்ன இவர் குளிப்பு கடமையா இருக்கு, குளிக்காம தயம செஞ்சுட்டு தொழுகை நடத்துறாரு. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுறாங்க. அப்படி தொழுகை நடத்துகிறார் என்று தெரிந்தும் தொழுகை புறக்கணிக்கல நபி தோழர்கள். சேர்ந்து தொழுகிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து விளக்கம் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு கேளுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ஏன் தொழுது அப்படி? அம்ர் இப்னு ஆஸ் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் கடுமையான குளிர், குளிச்சா நான் என்னையே அழிச்சுக் கொள்வேன், அல்லாஹ் என்னையே அழித்துக் கொள்ளார்கள் என்று குர்ஆனுடைய வசனத்துல சொல்றான். இன்னொரு காரணம், நெருப்ப மூட்டி நான் சூட வச்ச நான் தண்ணிய எதிரிகள் பார்த்து விடுவார்கள். இந்த ரெண்டு காரணம் தான் யா ரசூலுல்லாஹ் சொல்ல சொன்னாங்க. பரவாயில்ல, அனுமதிக்கப்பட்டிருக்கு. இப்படி பல கருத்து வேற்றுமைகள் எல்லோரிடத்திலும் இருந்தது, எல்லா காலகட்டத்திலும் இருந்தது, இப்போது வாழ்ந்து மறைந்த அறிஞர்களிடத்திலும் இருந்தது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா ருக்குவுக்கு பிறகு சில பேர் பார்த்திருப்பீங்க, தக்பீரை கெட்டுவாங்க. இதை பித்அத் என்று சொன்னார்கள். ஷேக் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா இப்படி கட்டுவதை சுன்னா என்று சொன்னார்கள். ஆனால் ரெண்டு இமாம்களும் ஒருவர் வழிகேடர் ஒருவர் சத்தியம்னு பிரிக்கல. இப்படி இருந்தாதான் சத்தியம், இப்படி இருந்தா அசத்தியம்னு சொல்லல. இந்த கருத்து வேற்றுமைகளில் அறிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய ரெண்டே ரெண்டு வார்த்தை, ஒன்று ராஜிஹ், இன்னொன்று மர்ஜூஹ். இது பலமான கருத்து, இது பலம் குறைந்த கருத்து, அவ்வளவுதான். இதுல சத்திய அசத்தியம் எல்லாம் பிரிக்க முடியாது. கையாற்றுறது கூடுமா கூடாதா, சத்திய சத்தியம் எல்லாம் பிரிக்க முடியாது. தராவி எட்டா எட்டுக்கு மேலையா, சத்திய சத்தியம் எல்லாம் பிரிக்க முடியாது. இதுல ஒண்ணுதான் சொல்ல முடியும், இது பலமுள்ள கருத்து, இது பலம் இல்லாத கருத்து. பலமுள்ள கருத்தை பின்பற்றினால் சிறந்தது. ஏன்? ஆதாரங்கள் ஒன்றுதான், ஆனால் புரிதல் வேறுபாடு. உதாரணத்துக்கு தராவி விஷயத்தை விளக்கி ஆகணும் சமூகத்துக்கு, நல்லா புரியணும், தப்பா புரிஞ்சிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் தொழுதது எட்டு பிளஸ் மூணு தான், எட்டு பிளஸ் மூணு. ரசூலுல்லாஹ்வுடைய செயல் தெளிவுதான், ரமதான்லயும் ரமதான் அல்லாத காலத்திலையும். ஆனால் ஒருவர் எட்டுக்கு மேல் தொழுவதற்கு ஆசைப்படுகிறார், இவர் தொழலாமா? இஷாவுக்கு பின்னாடி தராவி ஜமாத்தோட சேர்ந்து எட்டு தொழுதுட்டாரு, மூணு வித்திர முடிச்சிட்டாரு, நைட்டு ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கிறாரு, தொழணும்னு ஆசைப்படுறாரு, நஃபீலான தொழுகை தொழலாமா கூடாதா? ஃபத்வா கொடுக்காதீங்க.
அறிஞர்கள் ஆய்வு செய்கிறார்கள். இப்ப சில ஹதீசுகள் வருகிறது, இதற்கு மேல் தொழுவதற்கு ஆதாரத்தை கொடுப்பதை போல. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இரவு வணக்கத்தை பற்றி ஒரு கேட்ட பொழுது இரண்டு ரெண்டா தொழுங்கன்னாங்க, எண்ணிக்கை சொல்லல. இமாம் முடிக்கும் வரை தொழுங்கன்னு சொன்னாங்க, எண்ணிக்கை சொல்லல. இப்படி எண்ணிக்கை குறிப்பிடப்படாத சில ஹதீசுகளை, நபித்தோழர்களுடைய சில செயல்பாடுகளை, நபி ரசூலுல்லாஹ் வாழும் பொழுது அதை செயலா பார்த்த சில நபித்தோழர்களுடைய புரிதலை முன்வைத்து சொல்லுவார்கள் சில அறிஞர்கள், எட்டுக்கு மேல தொழுகிறது தப்பில்லை. இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுவார்கள், இல்ல ரசூலுல்லாஹ்வுடைய செயல் உறுதியா இருக்கு, எட்டுக்கு மேல தொழக்கூடாது. ஆனா அந்த ரெண்டு கூட்டமும் ஒன்னு ஹக்க இன்னொன்னு பாத்தில்னு சொல்லல. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா எட்டுக்கு மேல தொழக்கூடாதுங்கிறாங்க. ஆனா ஷேக் ஹுசைமின் ரஹிமஹுல்லா, ஷேக் இப்னு பாஸ் இன்னும் இந்த சமூகத்துல வந்த